வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. தினமொரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் 25வது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பு எண்ணின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் கண்ணனுடைய அற்புதமான குணநலன்களை எல்லாம் நமக்கு அழகுபடுத்தி காட்டுகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கு ஆரம்பிக்கின்ற போதே கண்ணனுடைய அவதாரத்தினுடைய சிறப்பை ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறார். முதல் இரண்டு வரிகள்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. கிருஷ்ணனுடைய அவதாரம் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். எம்பெருமான் சிறைச்சாலையிலே அவதாரம் பண்ணுகிறார் தேவகியினிடத்திலே. ஒருத்தியினது மகனாய் அவதரித்து சில மணி நேரங்களிலே இன்னொருத்திக்கு மகனாய் ஒளித்து வளர கிளம்பிட்டாய். யசோதையின் இடத்தே வந்து வளர்ப்பதற்காக அங்கிருந்து புறப்பட்டார் இல்லையா? அதனாலதான் இங்க சொல்றாரு, ஒருத்தி மகனாய் பிறந்து பிறந்த உடனே பயணப்பட்டு விட்டார். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர யாருக்குமே தெரியாம தேவகியின் குழந்தைதான் என்று தெரியாது. யசோதையே பெற்ற குழந்தையாக எல்லோரும் நினைத்து கொண்டு அங்கு இருப்பதற்காக ஒளித்து கொண்டு வளர்வதற்காக வந்த பெருமானே. அப்போ அவருக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் வளர்கின்ற இடத்தில் வருகின்றது அப்படின்றதையும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார் பாருங்க. தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அவர் ஆயர்பாடியில வளர்வதை பொறுத்து கொள்ள முடியாதவனாக மாறினான் கம்சன். ஏன்னா கம்சன் ஒரு ஒரு அரக்கனா அனுப்பி பார்த்து ஒவ்வொருவராக பெருமாள் கொன்று கொன்னு அனுப்புறார் இல்லையா? இதனால கம்சன் அதனை தாங்கிக் கொள்ள முடியல. எப்படியாவது அவனை கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு அவன் எல்லா அசுரர்களையும் அனுப்புகிறார். கண்ணன் என்ன பண்றாரு? அசுரர்கள் எல்லாரையும் கொன்னு கொன்னு தான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு நிரூபித்து எல்லோருக்கும் அவர் நெருப்பா மாறிட்டாராம். அவனை அழிக்கணும் யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நெருப்பு போல நின்றவர் உயர்ந்த திருமால். இப்போ நாங்க எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு அடுத்த வரிகள்ல சொல்றாரு பாருங்க. அருதித்து வந்தோம் பறைதருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி நெருப்பாக நிற்கக்கூடிய திருமாலை உன்னை அர்ச்சித்து நாங்கள் எல்லாம் வந்து நிற்கின்றோம். எதற்காக? நீ ஏற்கனவே பக்தர்களுக்கு செய்திருக்கக்கூடிய அந்த பெருமைகளையெல்லாம் பாடி அது போன்ற பெருமையையும் அது போன்ற கருணையும் எங்களுக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணத்தான் நாங்க வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான உயர்ந்த கருணையை காட்ட வேண்டும் என்று இந்த பாசுரத்தை நிறைவு செய்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.
இறைவனது புகழை பாடி பரவினோமானால் அவர் அருள் நமக்கு கிட்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகின்றார். இன்று நாம் 25ஆம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.